என்னம்மா அது, அவனை மன்னிச்சிருன்னு எழுதிருக்க?
என் அக்கா நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன மன்னிச்சிரு சீதா.
இதெல்லாம் வேண்டாம், இனிமேல் அது திருந்தி மனுஷன் நான் நடந்துக்க, அது போதும்.
இல்ல சீதா, நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க வருத்தமா இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல.
எனக்கு தெரியும், விடிஞ்சா சீதா கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைச்சுதானே. சீதாவை நம்ம மருமகளா நினைக்காதீங்க, மகளா நினைச்சு நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை ஆசீர்வாதம் பண்ணுவோம்.